கல்லூரி மாணவர்களிடம் வன்முறை கூச்சலிட சொன்ன RN Ravi. Kamban கோட்டையை ஆடி போகும் அளவுக்கு உருட்டோ உருட்டு உருட்டிய RN Ravi. வட மாநிலம் போல் தமிழ்நாட்டு மாணவர்களை மதவெறியர்களாக மாற்ற துடிக்கிறீர்களா? கொந்தளிக்கும் முற்போக்காளர்கள். அதிகார மமதையில் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படும் RN Ravi. தட்டி கேட்பது யார்? நேரடியாக சனாதனத்தை ஆதரித்து பேசுவதன் மூலம் மாணவர்களிடம் சனாதனத்தின் அடிக்கூறுகளான ஜாதிய வன்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா திணிச்சிட்டு இருக்காங்க. ஆரிய மேலாதிக்கத்தை திணிக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல மீண்டும் மீண்டும் மதவெறியை வேகமாக விதைத்து அதை பரவ செய்வதற்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறாரு ஆளுநர் RN Ravi. மதவெறி பிடித்த ஆபாச கூச்சல், இந்த ஜெய் ஸ்ரீராம் கூச்சல். தமிழ்நாட்டுக்கு கவர்னர் வேலை பார்க்க வந்தாரா இல்ல சனாதனத்தை வந்து பரப்புறதுக்கு வந்தாரா? இந்த செய்திகள் குறித்துதான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்கள். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, மதுரையில நடந்த கல்லூரி விழா நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்து கொண்ட நம்மளுடைய சனாதன தூதுவர், சனாதன காவலர் தன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற RN Ravi எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாம போற இடத்துல எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை பேசி மாணவர்களுக்குள்ள தவறான வழிகாட்டுதலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா வந்து மதுரையில தியாகராயர் கல்லூரி நடத்தின கம்பன் விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசும்போது RN Ravi அவர்கள் வழக்கம் போல தன்னுடைய சனாதன வன்மத்தை மாணவர்கள்ட்ட பரப்புகின்ற வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு. குறிப்பா வந்துட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே மாணவர்களை பாஜக RSS சனாதனிகளுடைய வன்முறை கூச்சலான, நான் வந்து பாஜக RSS சனாதனவாதிகளின் வன்முறை கூச்சலான ஜெய் ஸ்ரீராம் கூச்சலை வந்துட்டு சொல்ல சொல்லி இருக்கிறாரு. இதுலயும் தெளிவா திரும்பவும் சொல்றேன், பாஜக RSS சங்கிகள் சனாதனிகள் சொல்லுகின்ற ஜெய் ஸ்ரீராம் கூச்சலுக்கும் கோயில்ல சாமானிய ஏழை நடுத்தர இந்துக்கள் வந்துட்டு கோயில்கள்ல சொல்லக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் கோஷத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நிறைய வேறுபாடு இருக்குது. இவர்கள் சாமானிய இந்துக்கள் பக்தியின் மையத்துல ராமனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்க. ஆனா RN Ravi போன்ற சனாதனிகள் RSS பாஜக சித்தாந்தத்தில் ஊறியவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஜெய் ஸ்ரீராம் கூச்சல் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க வன்முறை, வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டமைத்து பேசப்பட்டு இருக்கும். அப்படிதான் மாணவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வந்து நீங்க சொல்லணும்னு சொல்லி கிட்டத்தட்ட கட்டாயப்படுத்துவது போல மாணவர்கள்ட்ட வந்து பேசியதை மாணவர்களும் ஒரு கவர்னர் ஆஃப் எக்ஸலன்சி, ஒரு கவர்னரே வந்துட்டு இப்படி பேசுற சொல்றாரு, என்ன பண்றது? ஏன்னா போனது ஒரு இன்ஜினியரிங் காலேஜோடைய நிகழ்ச்சி. அந்த இன்ஜினியரிங் காலேஜ்னாலே பொதுவா போய் இந்த பிராக்டிக்கல் மார்க் வச்சாலும் பசங்களை எந்த டார்ச்சர் பண்ணுவான்னு எல்லாம் தெரியும். சோ அந்த பசங்கள்லயும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற வழி இல்லாம அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மாணவர்களை குறைந்தபட்சமா இருக்கக்கூடிய சில பேர் தான் சொல்லியிருப்பாங்களே தவிர ஒட்டுமொத்தமா எந்த ஒரு மாணவர்களும் முழுசா சொன்னதா எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஏன்னா அந்த சவுண்டோட இதை வச்சு நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில பேர் வந்துட்டு வேற வழி இல்லாம சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். முதல்ல ஆளுநர் RN Ravi வந்துட்டு கல்லூரிக்கு போனாக்கா என்ன பேசணும், எதை பேசணுன்றத வரமுறை இல்லாம கல்லூரி மாணவர்கிட்ட வரலாறு, தொழில்நுட்பம் இதையெல்லாம் பேசுவதற்கு பதிலாக தேவையில்லாம சனாதன கருத்துக்களை விதைக்கின்ற விஷயத்தை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா RN Ravi உருட்டின உருட்டு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதாவது கந்தர்வ கோட்டையே ஆடி போகுதுன்னு சொல்லிட்டு அருந்ததியில சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கம்பனினுடைய கோட்டையே ஆடி போற அளவுக்கு ரொம்ப நுட்பமா ஒரு உருட்டோ உருட்டுன்னு ஒண்ணு உருட்டி இருக்கிறாரு. அது என்னன்னாக்கா, இவரு பீகார்ல உயர்பள்ளி படிக்கும் போது கம்ப ராமாயணத்தை படித்ததாகவும், இப்ப வரைக்குமே பீகார் உத்தரப்பிரதேச மாநிலங்கள்ல தமிழ் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல பள்ளிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா இருக்கு. அங்கெல்லாம் வந்துட்டு ஹிந்தியை தவிர எந்த மொழியும் கத்துக் கொடுக்கறதில்ல, இங்கிலீஷ சொல்லி கொடுக்கறதோட ப்ராப்பரான ஆட்கள் இல்லைன்னு போது இவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கம்பன் எழுத கம்பராமாயணத்தை படிச்சுட்டு அந்த கம்பராமாயணம் அரங்கேற்றிய இடம், கம்பன் வாழ்ந்த இடம், இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை கொண்டாராம். முதல்ல இந்த ஆள் வந்து கம்பராமாயணத்துக்கு அட்லீஸ்ட் அந்த கடவுள் வாழ்த்தையா படிச்சிருப்பான்னு தெரியாது. உலகம் யாவி தாமுல வாக்கள நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களும் அளவிலா திருவிளையாட்டுடைய யார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே அப்படின்னு கம்பன் எழுதிய அந்த கடவுள் வாழ்த்தையா இருந்தாலும் படிச்சிருப்பானான்னு பார்த்தாக்கா அது கூட இல்ல. அந்த மாதிரியான நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே இருந்த அவருடைய ஆபீஸ்ல இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் வந்துட்டு ஹிண்ட் எடுத்து அனுப்புறதை எடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் RN ரவிக்கு கம்பன் வந்துட்டு சைவத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே அந்த கடவுள் வாழ்த்திலேயே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு சமய சார்பு இல்லாம எழுதியிருப்பாரு, எல்லா கடவுளுக்கும் இந்த வாழ்த்து வந்து பொருந்துவது போல எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தமிழருடைய பண்பாடு அப்படிதான் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு விஷயம். எந்த கடவுளை எவன் வணங்கினாலும் எந்த கடவுளை யார் வேணாலும் பாடுவாங்க, எந்த கடவுளையுமே வந்து வாழ்த்து சொல்ல மாதிரி அப்படிதான் தமிழர்களுடைய பண்பாடு இருந்திருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆரிய சனாதன கூட்டம் எப்பொழுது இந்த இந்தியாவுக்குள்ள கைபர் போலன் கடவாய் வழியா வந்தாங்களோ அப்பொழுது ஒட்டுமொத்தமா இந்திய நாட்டுடைய பூர்வ குடிகளான திராவிட இனத்தவருடைய ஒட்டுமொத்த பண்பாட்டு கலாச்சாரப்படி ஏன் சாமி பெருசு ஓம் சாமி பெருசுன்ற மாதிரி எல்லாம் இவனுங்க இந்த இந்து மதத்துக்குள்ள பூந்து அதை சனாதன மதமா மாத்துனதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து நம்ம ஏன் கல்வி நிறுவனங்கள் எந்த விதமான இது போன்ற ஜெய் ஸ்ரீராம் போன்ற எந்த விதமான மத கூச்சல்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இவர்கள் எழுப்புகின்ற ஜெய் ஸ்ரீராம் மட்டும் மத கூச்சல்கள் கல்வி நிறுவனங்கள் இருக்கவே கூடாது. கல்வி நிறுவனங்கள்ல சகோதரத்துவத்தை வளர்க்கணும், சகிப்புத்தன்மையை வளர்க்கணும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசப்பற்றியும் மொழி பற்றியும் ஊக்குவிக்கிற விதத்துல காணா நம்மளுடைய RN Ravi பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து எந்த கல்வி நிகழ்ச்சிக்கு போனாலும் பண்பாட்டை சொல்லித்தரேன், கலாச்சாரத்தை சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு நேரடியாக சனாதனத்தை ஆதரித்து பேசுவதன் மூலம் மாணவர்களிடம் சனாதனத்தின் அடிக்கூறுகளான ஜாதிய வன்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா திணிச்சிட்டு இருக்காங்க. ஆரிய மேலாதிக்கத்தை திணிக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. குறிப்பாக சாமானிய இந்துக்கள் சொல்கின்ற ஜெய் ஸ்ரீராம் கோஷமாட்டம் எதுவா இருந்தாலும் அது கோயில்கள்ல, கோயில் சார்ந்த நிலவரப்ப, கோயில் சார்ந்த நிகழ்ச்சிகள்ல அவர்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அது பக்தி முழக்கமாவே இருக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சனாதன சங்கிகள் கூட்டம், RSS கூட்டம், பாஜக கூட்டம், RN Ravi போன்ற மதவெறி கூட்டங்கள் வந்துட்டு அதே கோயில்களுக்குள்ள வந்து இவனுங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா மிக மிக வன்மமாகவே இருக்கும். இது வெளிப்படையாகவே நமக்கு வந்து புரியும். பக்தர்கள் சொல்லக்கூடிய முழக்கத்துக்கும் இந்த பாஜக சங்கிகள், RSS சனாதனவாதிகள் போடுகின்ற அந்த ஜெய் ஸ்ரீராம் கூச்சலுக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். அடுத்தவன் மேல அந்த குரலோட டோனியை பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவன் மேல ஆதிக்கம் செலுத்துவதற்கும் அடுத்தவன் மேல வந்துட்டு வெறுப்புணர்வை உமிழ்வு மாதிரி அந்த அளவுக்கு அவங்களுடைய குரல் டோனே மாறி போயிருக்கும். அந்த மாதிரி வன்மமான ஒரு கூச்சலை தான் RN Ravi வந்துட்டு, நான் RN Ravi சொன்ன அந்த ஜெய் ஸ்ரீராம தான் கூச்சல்னு சொல்றேன், ஓகேங்களா? அதுதான் மதவெறி கூச்சல். RN Ravi சொன்னது மதவெறி கூச்சல். சாமானிய இந்துக்கள் கோயில்களை போய் சொல்லக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் ஆட்டும், அரக முருகனுக்கு அரோகராவட்டும், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை. சாமானிய இந்துக்கள் பக்தியில சொல்றது. ஆனா இந்த சங்கிகள் சொல்வது எல்லாமே முழுக்க முழுக்க வன்முறை கூச்சல். எந்த கடவுளின் பேரால் ஜெய்காளி ஓம் காளின்னு சொன்னாலுமே இந்த சங்கிகள் சொல்லும் போது அது வன்முறை கூச்சலாக தான் இருக்கும். அதை வன்முறை தூண்டுவதற்காகவே இவர்கள் சொல்லக்கூடிய கோட்வேர்ட் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடியது RN Ravi தொடர்ந்து மாணவர்கள் சொல்ல சொல்றது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல மீண்டும் மீண்டும் மதவெறியை வேகமாக விதைத்து அதை பரவ செய்வதற்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறாரு ஆளுநர் RN Ravi அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்குது. ஏன்னா ஜெய் ஸ்ரீராம் அந்த மதவெறி கூச்சலை வைத்துக் கொண்டு வெளிப்படையா சொன்னாக்கா ஒரு ஆட்டுக்கறி வச்சிருந்தா கூட அந்த டிஃபன் பாக்ஸ்ல கையை விட்டு அது மாட்டுக்கறின்னு சொல்லி கொல்றாங்க. ஒரு 60 வயசு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு இந்து பெரியவர் தாடி வச்சிருந்தான்ற ஒரே காரணத்துக்கு அவரை முஸ்லீம்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம் கூச்சலை போட்டு கொலை பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேசத்துல. எல்லாத்தையும் விட முக்கியம் என்னன்னாக்கா பாலியல் குற்றவாளிகள் காஷ்மீர்ல உன்னாவில நடந்த சிறுமிக்கு நடந்த பாலியல் குற்றம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலியல் வன்கொடுமை, கோயிலுக்குள்ள நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அதை செய்த குற்றவாளிகள் வந்துட்டு காவல்துறை கைது செய்து கூட்டிட்டு போகும்போது சரி, அவர்கள் வந்துட்டு ஜாமீன்ல வரும்போதும் சரி, அவர்களுக்காக போடப்பட்ட மதவெறி பிடித்த ஆபாச கூச்சல் இந்த ஜெய் ஸ்ரீராம் கூச்சல். அப்படிப்பட்ட இந்த ஜெய் ஸ்ரீராம் கூச்சலை இவர்கள் போட்டுக்கொண்டு நம்மளுடைய மாணவர்களுக்குள்ளே மதவெறி நெஞ்ச, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன வாரம் தான் நம்மளுடைய பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராய் இருந்த இந்த வெத்து வெட்டு பையன் அண்ணாமலை வந்துட்டு மாணவர்களுக்கு பள்ளிகள்ல மத கல்வியை கொடுக்கணும்னு சொல்றான். இந்த பக்கம் RN Ravi வந்துட்டு என்ன சொல்றாரு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மாணவர்களை கட்டாயப்படுத்துறாரு. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. தொடர்ந்து ஆளுநர் RN Ravi இது போன்ற சனாதன விஷயங்களையும் சனாதனத்தை கல்லூரி மாணவர்கள்ட்ட விதைக்கின்ற வேலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதை வந்து தடுக்க வேண்டிய இடத்துல தமிழ்நாடு அரசு இருக்குது. ஆனா தமிழ்நாடு அரசும் பாத்தீங்கன்னாக்கா இது போன்ற விஷயங்களை ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கறத விட்டுட்டு ஆளுநர் RN ரவிக்கு இப்பொழுது மசோதாக்கள் நிறைவேற்றுவதோட உச்ச நீதிமன்றத்தை எப்படி ஒரு குட்டை வாங்கி கொடுத்து சவுக்கடி வாங்கி கொடுத்ததோ அது போன்ற தொடர்ந்து வந்துட்டு சட்டப்பூர்வமா நடத்தி ஆளுநர் RN Ravi தன்னுடைய அதிகாரத்தை தொடர்ந்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த RN ரவிய தொடர்ந்து, அதாவது RN Ravi தன்னுடைய வேலை தவிர அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு கவர்னர் வேலை பார்க்க வந்தாரா இல்ல சனாதனத்தை வந்து பரப்புறதுக்கு வந்தாரா? அப்படி சனாதனத்தை அவர் பரப்ப வந்தானாக்கா தமிழ்நாடு மக்களாகி எங்களுடைய வரி பணத்துல எடுத்து அவருக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அவ்வளவு பெரிய கிண்டி கவர்னர் மாளிகை எதுக்கு? ஊட்டியில ஒரு கவர்னர் மாளிகை எதுக்கு? எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு அந்த ஆள் வெளியே பிடிச்சி தள்ள வேண்டியது. சனாதனத்தை பரப்புறதுக்கு இங்க மடங்கள் இருக்குது. அந்த மடங்களை போய் இவர் சேர்ந்துட்டு இந்த வேலையை பண்றதை விட்டுவிட்டு கவர்னரா இருந்துகிட்டு RN Ravi எதுக்காக மதங்களை பரப்புற வேலையை பண்றோம்? இந்த மாதிரியான கேடுகட்ட வேலையை பண்ணக்கூடிய ஆளுநர் RN ரவியுடைய செலவினங்கள்ல தமிழ்நாடு அரசு, ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா தெலுங்கானால ஐயா சந்திரசேகர் அவர்கள் இதை செஞ்சு பஞ்சாப்லயும் பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இந்த மாதிரியான வேலைகள் தொடர்ந்து செய்யக்கூடிய, தமிழ்நாடு மாணவர்களுடைய மனசுக்குள்ள விஷத்தை விதைக்கிற வேலை செய்யக்கூடிய நம்மளுடைய கவர்னர் RN ரவிக்கு சட்டப்படியாக குட்டுகள் வாங்கி கொடுக்குறீங்க. ஆனா அவர் திருந்துற மாதிரி தெரியல கொள்ள இதுக்கு வேற மாதிரியான ரியாக்ஷன்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய செலவினங்கள்ல கைய வைங்கன்னு சொல்றோம். தேவையில்லாத ஊதாரித்தனமான செலவினங்கள் நடக்குது. அவ்வளவு பெரிய கவர்னர் மாளிகை எதுக்குங்க? அந்த ஒரு குடும்பத்துல ஒரு 4 பேர் இருக்க குடும்பத்துக்கு அவ்வளவு பெரிய கவர்னர் மாளிகை எதுக்கு? அந்த இடத்துல வந்துட்டு இது பண்ணி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு திறந்து விடுங்க. கவர்னருக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி இருந்தா போதாதா? அவ்வளவு பெரிய இடம் தேவையா? அந்த இடத்தை எடுத்துட்டு மக்களுடைய தேவைக்காகவோ இல்ல அது வந்துட்டு ஏதாவது ஒரு அரசு கட்டடத்தை இது பண்ணி அந்த இடத்துல உருவாக்குறதுக்கான வேலையை பண்றதை விட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், லைப்ரரி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொண்டு வரதுக்கு பாருங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இது போன்ற விஷயத்துக்கு ஆளுநர் RN ரவிக்கு நாம் தொடர்ந்து இந்த போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஆளுநர் RN ரவிய தமிழ்நாடு அரசு சரியான முறையில டீல் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள சித்தாந்த ரீதியான விஷப்பாய்ச்சலா ஆளுநர் RN Ravi பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசாங்கமா இருந்து கொண்டு இங்க வந்து ஒரு அரசாங்கம் அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டமே கல்வி நிறுவனங்கள்ல மதம் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் நடக்கூடாதுன்றாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா கல்வி நிலையங்களையும் மத சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப பரவலாவே நடந்துட்டு இருக்குது. அதுவும் ஆளுநர் RN Ravi இது போல தொடர்ந்து பேசிக்கொண்டு இருப்பதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுக்கும் ஒரு தடை, இதுக்கும் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடை வந்துட்டு தமிழ்நாடு அரசு சட்ட போராட்டம் நடத்தியோ இல்லை தனக்கு இருக்கின்ற மாநில அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நிதி விஷயங்களை வைத்தோ ஏதாவது ஒரு வேலை செய்து ஆளுநருக்கு கிடுக்குப்பிடி போட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா தமிழ்நாடு அரசு இதை செய்யுமா என்னன்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.